எல்லோருக்கும் வணக்கம். இந்த நன்னாளில், இந்த பொன்னாளில் இறைவன் அருள் பெற்று எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும். நண்பர்களே, பெரியோர்களே, சகோதரிகளே, எதிர்கால இளைஞர்களே, இந்த ஜோதிடத்துறையில் பல முன்னேற்றங்கள் அடைந்துள்ளன. இந்த முன்னேற்றங்கள் எப்படி நாம் சிறு வயதில் ரேடியோ கூட இல்லாமல் இருந்தோம். அதன் பின்பு இன்று ஐ கைபேசி தொலைபேசி பாக்கெட்டில் வைத்து அந்த அலைபேசியை வைத்துக்கொண்டு உலகத்தையே பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்படி ஒரு விஞ்ஞான வளர்ச்சி, பிரம் பிரமி பிரமிக்கத்தக்க வளர்ச்சி. அதே போன்று ஜோதிடத்துறையிலும் நிறைய வளர்ச்சிகள் அடைந்துள்ளன. அந்த வளர்ச்சிகளில் நாம் அதை ஏற்றுக்கொண்டு அதன் வழியில் பின்பற்றி நாம் நன்மை நன்மைகளை அடைவோம் என்று மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதில் ஒரு பகுதியாக இன்று சந்திரனை பற்றி ஒரு சின் சிறிய பதிவு. ஓம் நமச்சிவாய. நண்பர்களே, இன்று சந்திரன் மேச ராசியில் சந்திரன் இருக்கின்றார். இன்று அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கின்றார் சந்திரன். அஸ்வினி அஸ்வினி நட்சத்திரத்தில் இருக்கின்றார் இன்று. இன்று காலை என்னுடைய நண்பருக்கு ஒரு குழந்தை பிறந்தது. அவர் மிகவும் சந்தோஷமாக என்னிடம் கூறினார். நான் யதார்த்தமாக அவரிடம் இன்று அஸ்வினி நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்ச சந்திரன் சஞ்சரிப்பதால் உங்கள் குழந்தைக்கு கேது திசை நடக்கும், நன்றாக பார்த்து கொள்ளுங்கள், பின்பு உங்களுக்கு சரியான முறையில் ஜாதகத்தை எழுதி தருகிறேன், ஒரு நாளைக்கு பார்ப்போம் என்று அவரிடம் யதார்த்தமாக சொல்லிவிட்டேன். அவர் கேது திசையா என்று கேட்டார். அஸ்வினி நட்சத்திரம் கேது திசை, அஸ்வினி நட்சத்திரம் என்றால் கேது திசையா நடக்கும். அந்த குழந்தைக்கு என்ன லக்னம், எந்த புள்ளியில பிறந்திருக்கு, அந்த கேது அந்த பிள்ளைக்கு என்ன செய்வார் அப்படின்னு சொல்லி நம்ம மெதுவாக பார்த்துக்குருவோம். போய் சந்தோஷமாக எல்லோருக்கும் ஸ்வீட் கொடுங்க, கேதுன்னு பயப்படாதீங்க, ராகு கேது சனின்னு பயம்புறுத்தி வச்சுட்டாங்க, பயப்படாதீங்க அப்படின்னு சொன்னேன். ரொம்ப சந்தோஷம் சார் அப்படின்னு சொல்லிட்டு போனார் நண்பர்.
அந்த இப்ப இது காலையில் அவர் சொன்னவுடன் ஒரு பதிவு போட வேண்டும் என்ற ஆசை வந்தது. என்னவென்றால், இன்று அந்த குழந்தைக்கு பிறக்கும்போது சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்தில் இருப்பதால் கேது திசை நடந்தது. இந்த கேது திசை அந்த குழந்தைக்கு இன்னும் ஜாதகம் கணிதம் செய்யவில்லை. அதனால் கேது திசையில் எந்த புத்தியில் பிறந்திருக்கும் என்பதை நான் பார்க்கவும் இல்லை. அதனால் கேது திசையை மட்டும் எடுத்துக்கொள்வோம். கேது திசையில் கேது திசை உங்களுக்கு ஏழு வருடம் நடக்கும். அந்த கேது திசையில் உங்களுக்கு ஒரு வருடம் கழித்து ஒரு ஐந்து ஐந்து வருடம் என்று வைத்துக்கொள்வோம் மதிப்பாக. ஐந்து வருடம் இருப்பு. இன்னும் ஐந்து வருடம் அந்த குழந்தைக்கு இந்த கேது திசை நடக்கும். அப்படி என்றால் இவர்கள் இந்த குழந்தைக்கு என்ன சொல்வார்கள்? என் குழந்தை அஸ்வினி நட்சத்திரம், மேசராசி அஸ்வினி நட்சத்திரம் என்று கூறுவார்கள். இது எல்லோரும் சொல்வதுதான். தயவு செய்து இந்த வீடியோவை அவசியம் பார்க்க வேண்டும். ஏனென்றால் இன்று வளர்ச்சியடைந்த ஒரு ஜோதிட முறையை நாம் பின்பற்றி கொண்டிருக்கின்றோம். அதில் ஒரு சில துளிகளை நான் அடியேன் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன் நண்பர்களே. பிறக்கும்போது அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்ததால் மேச மேச ராசி அஸ்வினி நட்சத்திரம் என்று இன்று அந்த குழந்தைக்கு ஜாதகம் கணிக்கப்படும். அதுதான் உண்மை. அந்த கேது திசை ஐந்து வருடம் நடக்கிறது என்றால் இந்த குழந்தை ஐந்து வயது ஐந்து வயது வரை இந்த கேது திசை நடக்கும் நண்பர்களே. பின்பு ஐந்து வயது முடிந்த முடிந்தவுடன் அந்த கேது திசை முடிந்த பிறகு இந்த பரணி நட்சத்திரத்தின் பரணி நட்சத்திரத்தின் திசை நடக்கும். அது இருபது வருடம். பரணி என்பது சுக்கிர திசை. இருபது வருடம் நடக்கும் நண்பர்களே. மொத்தம் இருபத்தி அஞ்சு வருடம். அந்த குழந்தைக்கு இருபத்தி ஐந்து வயது வரை இந்த பரணி நட்சத்திரம் தான் நடக்கும். ஐந்து வருடத்துக்கு பிறகும் அந்த குழந்தைக்கு அஸ்வினி நட்சத்திரம், மேசராசி அஸ்வினி நட்சத்திரம் என்று சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். அதை பழகிவிட்டார்கள். ஆனால் உண்மையில் ஐந்து வருடம் கழித்து அந்த குழந்தைக்கு பரணி நட்சத்திரத்தில் சந்திரன் வந்து விடுவார். பரணி நட்சத்திரம் வந்தால் தானே சுக்கிர தசை நடக்கும். ஐந்து என்றும் பதினாறு மார்க்கண்டேயர் போல் இந்த குழந்தை கேது திசை ஐந்து வயது வரைக்கும் அப்படியே தான் இருக்க போகிறது. ஆறாவது வயது வரும் அல்லவா? அந்த ஆறாவது வயது வரும்போது என்ன ஆகும்? ஐந்து வருடம் முடிந்து இரண்டு நாளில் ஒரு நாளில் இந்த சுக்கிர திசை வந்து விடும் அல்லவா? இந்த சுக்கிர திசை என்பது என்ன என்றால் பரணி நட்சத்திரம் நண்பர்களே.
அப்பொழுது நாளை இன்று அஸ்வினி நட்சத்திர சந்த சந்திரன் சஞ்சரிக்கின்றார். நாளை அதே சந்திரன் பரணி நட்சத்திரத்திற்கு வருவார். நாளை மறுநாள் கார்த்திகை நட்சத்திரத்துக்கு வருவார். இப்படித்தானே சந்திரன் சுற்றி கொண்டே இருக்கிறார். அதை தானே சந்திரன் நம்மளுக்கு ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் வரும்போது நாம் விரதம் இருக்க வேண்டும், கோயிலுக்கு கோயிலுக்கு போக வேண்டும் என்று கூறுகின்றோம். அதன்படி பிறக்கும்போது அந்த பிள்ளை குழந்தை கேது தசையில் ஐந்து வருடம் முடிந்த பிறகு அதன் பின்பு எப்படி இருந்தாலும் பரணி நட்சத்திரத்தில் உள்ள சுக்கிர திசை தான் வரப்போகிறது. இந்த சுக்கிர திசை இருபது வருடம் இந்த குழந்தைக்கு, இந்த சுக்கிர திசை தான் அந்த குழந்தைக்கு படிப்பை தரப்போகிறது. ஏனென்றால் இருபத்தி ஐந்து வயது இருக்கும். இந்த இருபத்தி ஐந்து வயது வரை நடக்க போகக்கூடிய சுத்திர சுக்கிர திசை அந்த குழந்தைக்கு கல்வி, கல்யாணம், ஒரு வேலை எல்லாமே இந்த இருபது வருடத்தில் அந்த குழந்தைக்கு சிறப்பாக அமைய வேண்டும் என்று கடவுளை வேண்டிக் கொள்வோம். அப்படி என்றால் இருபத்தைந்து வயது முடிந்தவுடன் அந்த குழந்தைக்கு சூரிய திசை நடக்கும். இந்த சூரிய திசை ஆறு வருடம் நடக்கும் நண்பர்களே. ஏனென்றால் இருபத்தைந்து வய வயதுக்கு பிறகு சூரிய திசை வரும். இந்த சூரிய திசை என்றால் என்ன? கார்த்திகை நட்சத்திரம் என்பது சூரிய திசை, கார்த்திகை. அப்படி என்றால் சூரிய திசை ஆறு வருடம் நடந்தால் முப்பத்தோரு வயது ஆகும். இந்த முப்பத்தோரு வருடத்திற்குள் அந்த பெண்ணுக்கு, அந்த குழந்தைக்கு கல்யாணம் நடக்க வேண்டும், குழந்தையும் பெற்று குழந்தை பிறப்பு நடக்க வேண்டும். அத்தனையையும் இவர்களுக்கு இந்த சுக்கிர திசை கடைசியாகவும் சூரிய திசையில் தான் அவர்கள் எல்லாமே நடக்கப் போகிறது. இப்படி ஒரு குழந்தை, இன்று பிறந்த குழந்தை கேது தசையை ஐந்து வருடத்தில் இருப்பு இருக்கும்போது பிறந்திருக்கிறது என்றால் அந்த குழந்தை பரணி நட்சத்திரத்தில் சுக்கிர தசை இருபது வருஷம் நடக்கும், இருபத்தஞ்சு வயது ஆகிவிடும். இருபத்தஞ்சு வயது பிறகு சூரிய திசை நடக்கும், அது கார்த்திகை நட்சத்திரம் என்று கூறுவோம். ஆனால் பிறக்கும் போது உள்ள சந்திரன் அஸ்வினி நட்சத்திரத்தில் இருந்தார். அதுக்கு பிறகு சுக்கிர தசை வரும்போது பரணி நட்சத்திரத்தில் இருப்பார். அதுக்கு பிறகு சூரிய தசை வரும்போது கார்த்திகை நட்சத்திரத்துக்கு வந்து விடுவார். அதன் பிறகு இதே ஆறு ஆறு வருஷம் முடியும் போது இந்த நான்காம் பாதம் வரை ஆறு வருஷம் நண்பர்களே. அதுக்கு பிறகு ரோஹிணி நட்சத்திரம் வரும். இந்த ரோஹிணி நட்சத்திரம் என்பது சந்திரனுடைய நட்சத்திரம், சந்திரன், அது பத்து வருடம். ஆக இந்த குழந்தைக்கு நாற்பத்தோரு வயது வரை இந்த சந்திர திசை நடக்கும். இப்படி சந்திரன் இப்படியே நகன்று இங்கு கார்த்திகை முடிந்து ரோஹிணி நட்சத்திரம் சந்திர திசை வரும். பின்பு மிருகசீடம் செவ்வாய் திசை. இந்த செவ்வாய் திசை வந்து திருவாதிரை திசை இருபது வரும்.
பதினெட்டு வருடம் புனர்பூசம் திசை பதினாறு வருடம், இப்படி இந்த குழந்தைக்கு வயது ஏற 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 இவர்களுக்கு அந்த நட்சத்திரங்கள் மாறிக்கொண்டே வரும் நண்பர்களே. ஆனால் நாம் பிறக்கும்போது இருக்கும் அஸ்வினி நட்சத்திரத்தை வைத்துக்கொண்டு அந்த குழந்தைக்கு மேச ராசி அஸ்வினி நட்சத்திரம் என்று சொல்கிறோம். அது பொய்யல்ல, உண்மைதான். ஆனால் அந்த குழந்தைக்கு நான் முப்பத்தோரு வயதுக்கு மேல் ரோகிணி நட்சத்திரத்தில் சந்திர தசையும், சந்திர தசை முடிந்த பிறகு நாற்பத்தோரு வயதுக்கு பிறகு செவ்வாய் தசையும், செவ்வாய் தசை முடிந்த பிறகு திருவாதிரை ராகு தசையும் நடக்கும். அப்படி என்றால் உங்களுக்கு ஒவ்வொரு தசையும் கடந்து போக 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 வயது கூட கூட ஒவ்வொரு தசையாக வந்து கடந்து போக போக பிறக்கும்போது உள்ள சந்திரன் இங்கே இருப்பதில்லை. அந்த சந்திரன் இப்படியே வந்து கொண்டே இருப்பார். அப்படி வரும்போது உங்களுக்கு ஒருவர் ஜாதகத்தில் பிறக்கும்போது சந்திரன் இங்கே இருந்தால் அந்த ஜாதகத்தை பார்த்து சந்திரனிலிருந்து இந்த இடத்துல கிரகம் இருக்கிறது, சந்திரனுக்கு ஐந்தாம் இடம், ஆறாம் இடம், ஏழாம் இடம் என்று பார்க்கக்கூடாது நண்பர்களே. இதை ஜோதிடம் படித்தவர்களும் சரி, படிக்கப் போகிறவர்களும் சரி, பெற்றோர்களும் தாய்மார்களும் பெரியோர்களும் மக்களும் தெரிந்து வைத்திருப்பது நல்லது என்பதை ரொம்ப மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த குழந்தை இன்றைக்கு பிறந்த நேரம் அந்த குழந்தையை நினைத்து இந்த ஜாதக ஜோதிட பதிவை நான் உங்களுக்காக போட்டுள்ளேன். பிறக்கும்போது உள்ள சந்திரனின் நிலை மாறிவிடும். ஆதலால் அந்த சந்திரனை வைத்து தயவு செய்து பலன் சொன்னால் தவறாக போய்விடும் நண்பர்களே. ஆதலால் இனியாவது லக்னத்தை வைத்து பலன் சொல்லுங்கள். இந்த குழந்தைக்கு பிறந்தது எந்த லக்னம் என்று பார்க்கவில்லை. பொதுவாக அந்த பிள்ளை அந்த குழந்தையை பிறக்கும் போது உங்களுக்கு ஒரு கடக லக்னம் என்று வைத்துக் கொள்வோம். அப்படி வைத்துக் கொண்டால் கடக லக்னம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்தில் விழுகிறது, அந்த நட்சத்திரத்தில் எந்த உபநட்சத்திரத்தில் இருக்கின்றதோ அந்த உபநட்சத்திராதிபதி இந்த குழந்தைக்கு லக்னத்தில் உள்ள என்ன பலன், குணாதிசயங்கள், ஆரோக்கியம், அந்த குழந்தைக்கு என்ன பிடிக்கும், அந்த குழந்தை எப்படி இருக்கும், எல்லாவற்றையும் அந்த லக்னம் நிர்ணயிக்கின்றது. அதனால் அந்த லக் இந்த கடக லக்னத்தில் இருந்து இது இரண்டாம் வீடு, இது மூன்றாம் வீடு, இது நான்காம் வீடாக நாம் பலன் பார்க்க வேண்டும். அப்படி பார்க்கும்போதுதான் நம்மளுக்கு அந்த குழந்தைக்கு பலன்களை எடுக்க முடியும், சரியாக இருக்கும். சந்திரனை வைத்து சந்திரனுக்கு ஏழாம் இடத்தில் இவர் இருக்கின்றார், சந்திரனுக்கு ஐந்தாம் இடத்தில் இவர் இருக்கின்றார் என்று எடுக்காதீர்கள். தயவு செய்து உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்று இந்த நன்னாளில் அந்த குழந்தை நீடூடி வாழ வேண்டும். என்னுடைய ஆசை முழுவதும் தருகிறேன். பொதுமக்களுக்கும் இதை விரிவாக பதிவிட்டேன். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும். இறைவனர்களால் நன்றாக இருப்போம். நன்றி, வணக்கம்.